சார், திமுக மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் வந்துட்டு பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. இழிவாக பேசியதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதா வந்துட்டு அறிவாலய வட்டாரத்துல தகவல்லாம் வெளிவந்து இவங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, பொன்முடியை இது ராஜினாமான்னு சொல்றாங்க, நீக்கம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரச்சனை என்னன்னா, இப்பொழுது பொன்முடி அந்த மீட்டிங்ல பேசினது என்ன? மிகவும் கீழ்த்தரமாக, மிகவும் ஆபாசமாக, ஒரு படிச்சவன் பேசக்கூட சந்தேகம் இது பண்ற விஷயத்த, அதுவும் பெண்கள் இருக்கிற அவையில அவரே அந்த ஒரு 2 நிமிஷம் கிளிப்பிங்குள்ளேயே இங்க பெண்கள் இருக்காங்க பேசலாமா அப்படி இப்படின்னு திரும்பி சிரிச்சு என்னமோ உலகத்திலேயே இல்லாத அதிசயத்தை சொல்ற மாதிரி அவ்வளவு கீழ்த்தரமாக பேசினது. இந்த comment வெளியில வந்த உடனே, இதை பார்த்த உடனே ஸ்டாலினுடைய மனைவி மிகவும் வருத்தப்பட்டு கனிமொழிகிட்ட சொல்ல அவங்க தான் ட்வீட் போட்டதாகவும் உடனே கட்சி பதவி அவரிடமிருந்து பிடுங்கப்பட்டது. இப்போ கட்சி பதவியை பிடுங்கினது மாத்திரம் இல்ல, அது தற்காலிகமா பண்ணாம உடனடியாக திருச்சி சிவாவை அந்த பொறுப்புல போட்டாங்க. என்னுடைய அரசியல் பார்வையாக கிட்டத்தட்ட பொன்முடி வந்து போன தலைமுறை திரு கருணாநிதியோடு இது பண்ணவர். அவர் இவர்களுக்கு முறையாக மாசா மாசம் அனுப்ப வேண்டிய ஸ்வீட் பாக்ஸ்களை அனுப்புவதில்லை என்பதால் இதை பயன்படுத்தி கொண்டு அவரை ஓரங்கட்ட பாக்குறாங்களான்னு பார்த்தோம் கட்சியில. சரி, அவருக்கு வயதானதுனால திருப்பி அடுத்த தேர்தலுக்கு அப்புறம் திருப்பி வருவோமோ இல்லையா, கட்சி பதவியை பிடிங்கிடலாம். ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டத்துல அவருடைய பதவியை சுருக்கி அவரை குறைச்சிட்டாங்க. அதனால உங்களுக்கு வந்து இது வந்து இப்ப இவர் வந்து அதுக்கு இப்ப கட்சி பதவியை நீக்கினவங்க இதையும் யூஸ் பண்ணிக்கிட்ட மந்திரி பதவி எல்லோரும் கேட்க, அது கூட எல்லோரும் கேட்க இல்லை, இதுல போய் அவ அசிங்கப்பட்டு உச்ச நீதிமன்றத்துல இப்ப எடுத்திருக்காங்க, இன்னும் உயர் நீதிமன்றத்துல. இப்ப இதுல கூட அவர் சார்பாக ஆஜரான வில்சன், அவர் தமிழரும் இல்லை, கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர். இல்ல இல்ல இவர் பேசினது தப்பு இல்ல, சின்னதா அந்த போர்ஷனை மாத்திரம் ஒட்டிட்டாங்க, இது 40 வருஷமா திமுக மீட்டிங்ல பேசுறது அப்படிங்கிறாரு. இந்த சமயத்துல விசிகாவை சேர்ந்த திரு MP Ravikumar, நான் இதுக்கு வக்கீலாக பச்சையப்பன் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது பொன்முடி பேராசிரியராக இருந்தார். அப்பொழுது நாங்கள் வாரா வாரம் மீட்டிங் போடுறப்ப இந்த மாதிரி தலைப்புகள்ல பேசுவோம், அப்ப கூட இது பேசப்படவில்லை அப்படின்னு திரு ரவிக்குமார் MP அவர்கள் பதிவு பண்ணியிருக்கார். அப்படின்னு சொன்னால் பச்சையப்பன் கல்லூரிக்குள்ள இவங்க மாணவர்களிடம் இது போல அருவருப்பான ஆபாசமான பேச்சுக்களை அன்றிலிருந்து இன்று வரை பரப்பிட்டு இருக்காங்க. நான் சொல்றது ஒண்ணு, நீங்க கடவுள் நம்பிக்கை இல்லாத பைத்திய அறிவு கொண்டவர்கள்னு சொன்னா எல்லா மதத்தையும் விமர்சிக்கணும். இப்ப ஹிந்து மதத்தை மட்டுமே விமர்சிக்கிறேன்னா, இப்ப லயோலா கல்லூரியில ஐகஃப்னு ஒண்ணு இருக்கு, All India Catholic Student University Student Federation. அதுல பண்ணா கூட மதவெறின்னு சொல்லலாம். பச்சையப்பன் கல்லூரி போல முழுக்க முழுக்க ஹிந்து தர்ம வழிபடி ஒரு முதலியார் கொடுத்து வச்ச அறக்கட்டளை கல்லூரியில இப்படி நடத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னால், இப்ப இது IIT வரைக்கும் போயிட்டு ஈவேரா அம்பேத்கர் மாணவர் பேரவைன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இவை தடுக்கப்படணும். IITல முத்த முத்த போட்டிக்கு ஒரு நாள் வச்செல்லாம் பண்ணாங்க. இதே அப்புறம் கொரோனா வந்து முத்தம் கொடுக்கறது தப்புன்னு ஒதுங்கிச்சு. அடுத்தது பீஃப் சாப்பாட்டுக்கு விழான்னு பண்றாங்க. இதெல்லாம் என்ன தன்மைன்னு செல்ல, மனித நேயம் என்றால் அதுல ஒரு சின்ன பிரிவினர் விரும்பாததை ஒண்ண கூட பேசாம இருக்கிறது தான் மனித நேயம். ஒரு சின்ன உதாரணம் கொடுக்கணும்னு சொன்னால், ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற வைஷ்ணவி தேவி கோவில் கத்ராங்கிற இடத்துல இருந்து 13 கிலோமீட்டர் மலை மேல ஏறி போற இடம். அந்த 13 கிலோமீட்டர்லயும் காஷ்மீர்ல உங்களுக்கு நான்வெஜ், சாராயம் மற்றும் குட்கா கூட வியாபாரம் தடை செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிம்கள் அதிகமான பிரதேசத்துல இந்துக்கள் இந்த கோயிலுக்கு போற இடத்துல இதெல்லாம் விற்கக்கூடாது, மட்டன் விற்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. இங்க ஆகம கோயில் வாசல்ல வித்துட்டு இருக்கானுங்க, கிரிவல பாதையில வைப்பேன்றாங்க. சோ இவங்க திட்டமிட்டு தமிழர் மெய்யியல் மரபை சிதைக்கணும்னு பண்றாங்க. இப்ப பொன்முடி வசமா மாட்டிக்கிட்டு இவ்வீடியோ வந்ததுனால இன்னைக்கு நடவடிக்கை வந்திருக்கு. ஆனால் இவரை விட, அதுவும் உயர்நீதிமன்றம் மிகப்பெரிய கண்டனம் சொன்ன பிறகு, ஆனால் இவரை விட மோசமாக கீழ்த்தரமாக பேசியவர் திரு உதயநிதி ஸ்டாலின். அந்த மாநாட்டுடைய பெயரே சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு, சார் அந்த பேர் கரெக்டா தப்பா அப்படின்னு நானும் நீங்களும் யோசிக்கவே வேண்டாம். அந்த மாநாடு நடந்து 2 நாள் கழிச்சு முரசொலியில எழுதுறப்ப சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் உதயநிதி கலந்து கொண்டதுன்னு எழுதுறாங்க. சோ ஒழிப்பு மாநாடுன்னு அனுமதி கொடுத்தது முதல் தப்புன்னு புரிஞ்சது நடந்து முடிச்சதுக்கு அப்புறம். அதுல என்ன பண்ண பேசினாரு, டெங்கு மலேரியா போல அழிக்கப்படக்கூடாது, ஒழிக்கணும்னு பேசினாரு. இன்னொன்னு, அந்த மீட்டிங்லயே சனாதனம் என்றால் இந்து மதத்தை தான் குறிக்கிறதுன்னு வீரமணி பேசியிருக்காரு. அந்த மீட்டிங்ல ஒரு எம்பி எம்எல்ஏ தேர்தலில் நிக்கிறப்பவே நான் இந்திய அரசியல் நிர்ணய சட்டத்தின் படியாக அனைவரையும் சமமாக பார்த்து நடப்பேன்னு உறுதிமொழி எடுக்கிறாங்க. திருப்பி ஜெயிச்சது எம்எல்ஏவா ஜெயிச்ச பிறகு எடுக்கிறாங்க, அமைச்சரா எடுக்கிறப்ப எடுக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு மதத்தை ஒழிப்பேன் அப்படின்னு எந்த இதுல திரு உதயநிதி பேசினதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. சரியா? அவர் பேசியது தவறுன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு வந்தப்போ மாண்புமிகு நீதியரசர் அவருடைய பேச்சை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டு அவர் கீழ்த்தரமானதுன்னு comment அடிச்சிருக்கார். இன்னும் கூட சொல்லியிருக்கார், ஜாதி மதத்தை விட நீங்கள் பின்பற்றும் இடஒதுக்கீடு போன்ற அரசு கொள்கையில் தான் இன்னும் ஜாதி வெறி தூண்டப்படுகிறதுன்னு காட்டியிருக்கார். அதே போல உச்ச நீதிமன்றத்துல இவரை எதிர்த்து 7 ஸ்டேட்ல கேஸ் போட்டிருக்காங்க. அங்க எல்லாம் வழக்கு நடந்துட்டு இருக்கு. கர்நாடகால நடந்தப்போ இவர் போய் தன்னுடைய வழக்கறிஞர் ரூம்ல உட்கார்ந்தப்போ அங்க எதிர்த்தாப்புல இருந்த அரசு வக்கீல், நீ அக்யூஸ்டு பர்சன், நீ எப்படி போய் வழக்கறிஞர் ரூம்ல உட்காரலான்னு உடனே அக்யூஸ்டு பெஞ்சில் வந்து உட்கார வேண்டியதாயிடுச்சு. உடனே உதயநிதி, நான் மன்னர் பரம்பரை, நாங்கள் ஓங்கோலை சேர்ந்த தெலுங்கு மன்னர் திராவிட பரம்பரைன்னு சொல்லிட்டு, ஐயையோ கர்நாடகால இண்டி கூட்டணி ஆட்சியிலேயே இப்படி நடக்குதே, இதே நாளைக்கு பீகார்லயும் உத்தரப்பிரதேஷ்லயும் வழக்கு இருக்கேன்னு உச்ச நீதிமன்றம் போனப்ப உச்ச நீதிமன்றமும் மிக கடுமையான கண்டனம் சொன்னது, ஒரு அமைச்சர் என்ற பொறுப்பில்லாமல் பேசியவர். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நீங்க வழக்கு போடலைங்க. இப்போ எஃப்ஐஆர் தமிழ்நாட்டுல போடல, அத்தனை ஸ்டேட்ல நீதிமன்றத்துல இருக்கே தவிர இதுக்கு வந்து இந்த போடாததற்காக தமிழக போலீஸ் மற்றும் உள்துறை அமைச்சர் மேல கண்டெம்ட் ஆக்ஷன் யாராவது எடுக்கணும். இல்ல இதை பார்த்து எந்த ஒரு இது பண்ணாலும் பார்க்கணும். I think ஏற்கனவே ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் போடப்பட்டு வாபஸ் வாங்கி நான் சென்னை உயர்நீதிமன்றத்துல போடுறேன்னு வழக்கறிஞர் ஜெகநாதன் சொன்னதாக ஞாபகம். இப்ப இவங்க மாத்திரம்தான் பேசியிருக்காங்களா? கனிமொழி போயிட்டு திருப்பதி போயிட்டு திருப்பதி உண்டியலுக்கு பாதுகாப்பு வச்சிருக்கேன். எங்க ஸ்டாலினுக்கு எதுக்குங்க பாதுகாப்பு? அவரு தானே மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்ட, அவருக்கு எதுக்கு செக்யூரிட்டி? அப்ப ஒரு அமைச்சருக்கு, ஒவ்வொரு அமைச்சருக்கும் அவங்களுக்கு இத்தனை செக்யூரிட்டி இத்தனை வீடுன்னு எதுக்குங்க கொடுக்குறீங்க? இப்ப நீங்க பொன்முடி சொன்னீங்க, கட்சி பதவியை நீக்கினாங்க. ஆனால் கட்சி பதவி மக்களுக்கு இல்லை. ஆனால் மக்கள் வரி பணத்துல அவருக்கு கிரீன்வே சாலையில ஒரு வீடு, அந்த கிட்டத்தட்ட அந்த வீட்டுக்கு இன்னைக்கு வாடகை போட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு 10 லட்சம் ரூபாய் வரும் ஒரு ஏக்கர் இடத்துல அந்த வீடு. அதுக்கு 10 செக்யூரிட்டி, 6 காரு, 10 PA, இது எல்லாம் அரசு இவ்வளவு அருவருப்பாக கீழ்த்தரமாக பேசியவருக்கு எதுக்குங்க கொடுக்கணும்? இது கண்டித்து தான் இப்ப 2 வருஷமா udhayanithi அதே மாதிரி பேசிட்டு இருக்கார். அதே மீட்டிங்ல சேகர் பாபு கலந்துட்டு இருக்கார், அதே மீட்டிங்ல ஏ ராசா கலந்துகிட்டு உடனே வந்து இதை பத்தி வெண்குஷ்டம் போல குஷ்டரோகி போலன்னு பேசினார். அது மாற்றுத்திறனாளிகளை குறிப்பது அப்படின்னு அவங்க அப்பவுமே கம்ப்ளைண்டே கொடுத்தாங்க. ஆனால் அவர் மீது எஃப்ஐஆர் போடல. எனவே பொன்முடிக்கு செய்த நியாயம் என்றால், ஏன் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்போ ஒரு முஸ்லிம் மீட்டிங்ல போயிட்டு இந்து திருமணத்தை பற்றி பொய்யான தகவல்களை உண்மைக்கு மாறாக, இவருக்கு தமிழே அர்த்தம் தெரியாது எதை சொன்னாலும், இவர் வந்து சம்ஸ்கிருத மந்திரத்துக்கு இந்த கும்பல் செய்கிற பொய்யான தகவல்களை வச்சு அசிங்கமா பேசினார். எனவே இதை எல்லாத்துக்கும் முழுமையான ஒரு மன்னிப்பு முதல்ல கேட்கணும். ஆக்ஷன் அடுத்தது, இனிமேல் நாங்கள் பேச மாட்டோம், பேசியவர்கள் மீது எஃப்ஐஆர். இது எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திரு இந்த இத்தாலி காங்கிரஸை சேர்ந்த முன்னாள் தலைவர் அழகிரி வந்து ஈவேரா பேசாத்தா இவர் பேசிட்டாரு அப்படின்னு இன்னைக்கு ஒரு காணொலி பார்த்தேன். சார், ஈவேராவை பத்தி உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? ஈவேரா பிள்ளையார் சிலையை உடைச்ச வழக்கை எடுத்து ஒரு தமிழர் வீரபத்ரன் செட்டியார் என்பவர் கீழ் நீதிமன்றத்திலிருந்து மேல் நீதிமன்றத்துக்கு போய் கடைசியில உச்ச நீதிமன்றம் போறார். இங்க தமிழக கேஸ்ல எல்லாம் ஈவேரா என்ன சொன்னார்னா, நான் பிள்ளையார உடைக்கலைங்கோ, நான் வெறும் கடையில வாங்கின மண்பொம்மையத்தான் உடைச்சேன்னு சொன்னதை தமிழக வக்கீல்கள் ஏத்துக்கிட்டு அவருக்கு தண்டனை கிடைக்காம காப்பாத்தினாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றத்துக்கு போனப்ப திரு ஈவேரா அவர்கள் வழக்கறிஞர்கள் ஆலோசனை கண்டப்ப, இதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு அங்க தண்டனை கிடைக்கும், போகாம ஓடி ஒளிஞ்சிக்கங்கன்னு உடனே பெரியார் என்ற ஈவே ராமசாமியார் ஓடி ஒளிஞ்சிக்கினார். அங்க உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னால், தமிழக உயர் நீதிமன்றம் உட்பட அனைத்து நீதிமன்றங்களும் தவறு செய்தன.
ஒருவர் நான் பைபிளை எரிக்கிறேன், குரானை எரிக்கிறேன், குரு கிரந்த் சாஹிப்பை எரிக்கிறேன்னா அது காகிதம்னு என்று சொல்லி தப்பிக்க முடியாது. நாம் அவற்றை அவர்கள் அந்த மதத்தை நிந்தனை செய்கிறார்கள் என்றுதான் பார்க்கிறோம். அது போல பிள்ளையார் பொம்மை உடைக்கிறேன்னு விழா அறிவிச்சுட்டு மண் பொம்மை என்று சொன்னதை ஏற்றுக்கொண்ட சென்னை நீதிமன்றங்கள் தவறு செய்தனன்னு சொல்றாங்க. சோ இனிமேல் தொடர்ந்தால் அவருக்கு தண்டனை நாங்க. சோ அதுல இன்னும் சொன்னது, டு புட் it lightly, ஈவேராவின் பேச்சும் செயலும் பைத்தியக்கர்த்தானமாவை. அந்த ஜுடிஷியரி, நான் சொல்றது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பில், to put it lightly the speech and action of the accused is mad, lightly, to put it lightly is madness இருக்காங்க. ஸோ இது இந்த வழக்கு நடந்தப்ப அவருக்கு 82 வயசு. அதனால அவரை அன்னைக்கு தண்டனை இல்லாம இனிமேல் தொடர்ந்தால் தண்டனைன்னாங்க. சார், இந்த கேஸை எனக்கு நல்ல டீட்டெயில்டா எப்ப தெரியும்னு சொன்னால், வைரமுத்து ஆண்டாள் தாயாரை எதிர்த்து, அதுவும் யார் அந்த வைரமுத்து, 18-19 பெண் குழந்தைகள் என்னோட நீ படுத்தன்னா AR Rahman chance வாங்கி தரேன் என்று பேசி பலர் வாழ்க்கையை சீரழித்தவர் என்று பலர் ஆதாரம் கொடுத்தும் வழக்கு போடல. அப்படிப்பட்டவர் ஆண்டாள் தாயாரை பற்றி பேசிய வழக்கில் உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு தண்டனை வாங்கி தரல. போன ஆட்சி போல நடந்து 7 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஜார்ஜ் பொன்னையா கேஸ்லயும் ஹைகோர்ட்ல அவர் 2 பிறவில் பேசியது தவறுன்னு சொல்லியிருக்காங்க. எனவே வெறுப்பு பேச்சு வழக்குகளை உடனடியாக தீர்ப்பு வாங்கி தரலன்னா அதை செய்யாத தமிழக அரசு வழக்கறிஞர்கள் மற்றும் தமிழக உள்துறை அமைச்சர் இதற்கு பதில் சொல்லணும். எனவே இதுல உதயநிதி முதல் இந்த வழக்குகளை முடிக்கிறத செய்யலன்னு சொன்னால் இந்த ஆட்சிக்கு ஏத்தாப்புல கண்டெம்ட் கேஸ் யாராவது போடணும்.
அதே போல senthilbalaji அவர்களும் பாத்தீங்கன்னா ராஜினாமா பண்ணியிருக்காரு சார். சிறையில இருந்து வெளியில வந்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் எழுப்பிய கேள்வியை எடுத்து அவரும் பாத்தீங்கன்னா ராஜினாமா பண்ணியிருக்காரு. இது எங்க போய் நிக்க போகுது சார்? இன்னைக்கு வந்து தீர்ப்பும் வர இருக்கிறது இந்த கேஸ்ல. இது எப்படி சார் இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இன்னைக்கு தீர்ப்பு வராது. தீர்ப்புல என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் ராஜினாமா செய்கிறீர்களா தண்ட ஜெயிலுக்கு போறீங்களான்னு ஒண்ணு ராஜினாமா பண்ணிட்டேன்ட்டார். ஸோ இன்னைக்கு அவர் ராஜினாமா பண்ணதை சொல்லிட்டா தீர்ப்பு கொடுக்காம ஒத்தி வச்சிருவாங்க, அதுதான் ஆகும். ஆனா அந்த வழக்கை டிஸ்கஸ் பண்ணப்ப கோர்ட்ல அது வரைக்கும் முகுல் ரோத்தகி பண்ணிட்டு இருந்தார். அவர் போன ஸ்டைல்ல இவர் லெட்டர் தான் கொடுத்தானுங்கிறத தடுக்கிறதுக்காக திடீர்னு கபில் சிபல் வர்றார். சரி, முகுல் ரோத்தகிக்கு ஒரு நாளைக்கு 40-50 லட்சம் ரூபாய், கபில் சிபலுக்கும் அதே ரேட்டு கொடுத்து அவர் வந்து என்ன ஆர்கியூ பண்றாரு, சார் நீங்க இவர் மந்திரியா இருக்கிறதுனாலதான் இந்த கேஸ ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க, இந்த கேஸை தமிழ்நாட்டுக்கு வெளியில கொண்டு போயிடலாம், ஏற்கனவே தினகரன்ல 3 பேர் எரிச்ச வழக்கு, தா கிருட்டிணன் கொலை வழக்கு, அதுக்கப்புறம் ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் வேற ஸ்டேட்ல போய் நடந்த மாதிரி இந்த கேஸை வேற ஸ்டேட்ல போய் நடத்தலாம் அப்படிங்கிறார். உடனே இவங்க சொல்லிட்டாங்க, நீங்க உங்க டிவிஎஸ்சி இப்ப போட்டிருக்கிறதுல 2000 விட்னஸ சேர்த்திருக்கீங்க, 2000 விட்னஸ ஒருத்தத்தையும் அந்த ஊருக்கெல்லாம் அழைச்சிட்டு போக முடியாது, பைத்தியக்காரத்தனமான வாதம் அப்படின்னு சொன்ன உடனே சரிங்க, அடுத்தது இது அடுத்த முக்கியமான பாயிண்ட் சார், இதுல இத்தனை பேர் இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் நோட்டீஸ் கொடுத்து அவங்க பதில் கொடுத்து அதுக்கப்புறமாகத்தான் இது விட்னஸ் பாக்ஸுக்கு கூப்பிடுவாங்க சாட்சிக்கு. அப்படி கூப்பிடுறதுக்கு நமது இந்திய சட்ட நடைமுறைப்படி குறைஞ்சபட்சம் 2026 ஜனவரி ஆயிடும். அப்ப அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்ததுன்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் திமுக ஆட்சியில இருக்காது, இவர் அமைச்சராக இருப்பாரான்னு தெரியாது, அதனால இவர் இருக்கலாமே அப்படின்னாரு. நாங்க எலெக்ஷன் எல்லாம் பார்க்க முடியாது, எப்பன்னாலும் இவர் தகுதியற்றவர், நீக்கணும், ராஜினாமா பண்றாரா இல்லையான்னு கேட்ட உடனே இப்ப ராஜினாமா பண்ணியிருக்காருங்க. இப்ப நம்ம கேள்வி ஒண்ணுதாங்க, இப்போ இவர் வந்து சாட்சிகளை கலைக்க கூடும் அப்படின்னு ராஜினாமா பண்ண. நேத்தைக்கு இன்னொன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஆர்குமெண்ட்ல இருக்கிற 2000 விட்னஸையும் கூப்பிட்டு விசாரிச்சு நடைமுறை முடிக்கிறதுக்கு 1500 வருஷம் ஆகும். சோ எப்படி பிளான் பண்ணி கேஸை அழிச்சிருக்காங்க. இப்ப அடுத்த கேள்வி இதான் நான் கேட்கிறேன். இப்ப பொன்முடியில ஆரம்பிச்சதுங்க, அவங்க கீழ் நீதிமன்றத்தில் அந்த கேஸு விழுப்புரத்துல நடந்த கேஸை எடுத்து தனக்கு சாதகமான ஒரு வக்கீல் நீதிபதி வேலூர்ல இருக்காங்கன்னு சொல்லி இந்த கேஸை வேலூர்ல அனுப்பிச்சு 3 மாசத்துல ரிட்டையர் ஆகிற அந்த நீதிபதி கிட்டத்தட்ட 250 விட்னஸ் அழைச்சு அதுல பல பேர் பிறல் சாட்சியாக கிட்டு கிட்டு கிட்டுன்னு தீர்ப்பை எழுதி விடுவிச்சாங்க. அந்த தீர்ப்பை படிச்ச உடனே எனக்கு தூக்கமே வரல 3 நாளைக்கு. அதனாலதான் இதை நான் ரிவர்ஸ் பண்றேன் அப்படின்னு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கொண்டு வந்தார். இதற்கு அடுத்ததாக தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, அதுக்கப்புறமாக சாத்தூர் KKSSR Ramachandran, இவர்களும் கீழ் நீதிமன்றத்தில் தனக்கு வேணுங்கிற நீதிபதியை கொண்டு வந்து கேஸை மேனிபுலேட் பண்ணாங்க அப்படின்னு ரிவர்ஸ் ஆச்சு. இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போனப்ப உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் என்ன சொன்னார், ஆனந்த் வெங்கடேஷ் போன்ற நீதிபதிகள் கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள், அதனாலதான் நீதியும் நேர்மையும் இன்னைக்கும் தழைக்குது, மக்களுக்கு நம்பிக்கை வருதுன்னார். இப்போ ஆனா அந்த கேஸுக்கு எல்லாமே இப்ப ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க, சரியா? இப்போ பொன்முடியால இப்ப செந்தில் பாலாஜியால சாட்சிகளை கலைக்க முடியும்னா ஏற்கனவே நீதிமன்றத்தையே திசை திருப்பி கேஸையே க்ளோஸ் பண்ண இவங்கெல்லாம் தொடர்ந்து என்னத்துக்கு நியாயம் இருக்கு? இது ஏற்கனவே 3 பேர்னு சொல்லி பார்த்தால் கடந்த 3 நாட்களில் உங்களுக்கு துரைமுருகன் பேர்ல 2 கேஸ்ல சொத்து குவிப்பு வழக்குகள் அவங்க மேனிபுலேட் பண்ணி விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல MRK Panneerselvam விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல மா சுப்பிரமணியம் நில அபகரிப்பு வழக்கு, அவருடைய மனைவி தந்தையார் பேரையே மாற்றி அவருடைய கே மா சுப்பிரமணிய அப்பா பேரு சாரங்கபாணி, ஆனால் அந்த சிட்கோல அந்த இடத்தின் முன்னாள் உரிமையாளர் பேர் கண்ணன். சோ தன்னுடைய மனைவி பேரையே கண்ணன் என்பவர் தன்னுடைய மகளுக்கு எழுதி வச்சதுன்னு மேனிபுலேட் பண்ணி சென்ற கருணாநிதி ஆட்சியின் போது பண்ணியிருக்காருங்கிற வழக்க இப்ப ரிவர்ஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்க எல்லாம் கீழ் நீதிமன்றத்தில் பொய்யாக அல்லது சட்டத்திற்கு புறம்பாக மாற்றியிருக்காங்கன்னு சொன்னால் இதற்கு மிகவும் துணையாக இருப்பது தமிழக உள்துறை மற்றும் தமிழக வழக்கறிஞர்கள், அரசு வழக்கறிஞர்கள். இவங்க எதிர்வாதம் வைக்கிறப்ப ஏத்துக்கிறாங்கன்னா டிவிஏசியும் ஒத்துக்குதுன்னு சொன்னால் இது இந்திய அரசியல் சட்டத்தையே சிதைப்பது ஆகும். ஏன்னா இப்ப 6-7 பேர், இன்னும் சொல்ல போனால் வீரபாண்டி ஆறுமுகம் போல கேஸையும் ரிவர்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப 8 கேஸுக்கு மேல ரிவர்ஸ் ஆயிருக்கு. அப்கோர்ஸ் அதிமுகவை சேர்ந்த வளர்மதி மற்றும் இவர் பேர்லயும் ஓபிஎஸ் பேர்ல இருக்கிற கேஸ்களும் உங்களுக்கு ரிவர்ஸ் ஆயிருக்கு. சோ இதையே லஞ்ச ஒழிப்பு துறையையும் தமிழக நீதிமன்றத்தையே இவங்க ட்விஸ்ட் பண்ணி இருக்காங்கன்னு சொன்னால் இந்த 7-8 அமைச்சர்கள் தொடர்வது சரியா? ஏன்னா இது மாத்திரம் இல்ல, திரு இவர் லாட்ரி மார்டின் கேஸ் எடுத்துக்கிட்டா 2013 அவருடைய உதவியாளர் ஒருத்தர் வீட்டுல 7.5 கோடி கேஷ் பிடிக்கிறாங்க. அது பிடிக்கப்பட்டது ஜூன் 12ஆம் தேதி. 13ஆம் அது அவர் கைது செய்கிறார். மார்டின் தானும் கைதாகி விடுமோன்னு சொல்லிட்டு 13ஆம் தேதி ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. என் மனைவி அண்ணா நகர்ல இருக்கிற ஒரு வீட்டை விற்கிறதுக்கு வாங்கின அட்வான்ஸ் தான் அது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவர் ஒரு இது கொடுக்கிறார், அக்ரிமெண்ட். அந்த அக்ரிமெண்ட்ல அந்த ஸ்டாம்ப் பேப்பர் தேதி அந்த மாதம் 1ஆம் தேதி வருது. ஆனால் அதை எதிர்த்து நம்ம போலீஸ் துறை போய் பார்த்தா அந்த ஸ்டாம்ப் பேப்பரே ரிசர்வ் பேங்கால் 9ஆம் தேதி தான் வெளியிலேயே வந்திருக்கு. 13ஆம் தேதி தான் ஸ்டாம்ப் வேண்டார் வித்திருக்காரு. ஆனா 1ஆம் தேதி டேட் போட்டு ஃப்ராடு பண்ணி கொடுத்திருக்காரு. இது எல்லாம் கோர்ட்ல இருக்கிறப்ப இந்த ஆட்சி வந்த பிறகு ஸ்டாலின் ஆட்சி அந்த வழக்கை முடிச்சு வைக்குது. இடி அப்பீல் பண்ணி இப்ப ஜெயிச்சிருக்காங்க. அப்ப கீழ் நீதிமன்றங்கள், போலீஸ் மற்றும் அரசு வக்கீல், தமிழக அரசின் சட்டத்துறை, இது 3 உள்துறை, இந்த இவை எல்லாமே தங்கள் கட்சிக்காரர்களை காப்பாற்றுவதற்காக நீதிமன்றத்தை ஏமாற்றுகிறதுன்னு எடுத்துக்கலாம். சோ இந்த 8 மந்திரிகளும் அதே போல இவர் எடுத்துக்கிட்ட ஆற்காடு வீராசாமியுடைய மகன் அரசு நிலத்தை எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஹாஸ்பிட்டலை வளைச்சிருக்கார். அந்த அரசு நிலம் நத்தம் நிலத்தை தன்னுடைய பேர்ல பட்டா கொடுத்திருக்கார். இதுவும் ஃப்ராட் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இவங்கெல்லாம் எப்படிங்க தொடரலாம்? இப்ப ஒரு senthilbalaji மாத்திரம் இல்ல, அந்த இப்ப ஸ்டாலின் அமைச்சரவையில் 3ல ஒருத்தர், கிட்டத்தட்ட 4ல ஒருத்தர் பேர்ல அவர்கள் ஃப்ராடு பண்ணி வழக்கிலிருந்து விடுதலை ஆயிருக்காருன்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்குன்னு சொன்னார். அவர்கள் தொடர்வதும் தவறு. இதை தாண்டி துரைமுருகன் அவர்கள் சொத்து குவிப்பு வழக்குல அவருடைய அபிடவிட்டை எடுத்து பார்த்தால் 2021 அபிடவிட்ல அவர் மனைவிக்கு ஒரு ஃபேக்டரி இருக்குன்னு கொடுத்திருக்காரு சென்னை வண்டலூர்ல, வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட்ல விஐடி ஏத்தாப்புல. அதுல 69,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி இருக்குங்க. 69,000 ஸ்கொயர் ஃபீட் இன்னைக்கு கட்டணும்னால் பிடபிள்யூ ரேட்டு பிரகாரம் ஸ்கொயர் ஃபீட் 2000 ரூபாய் ஆகும், 12 கோடி. அவரு வெறும் 1.75 கோடின்னு காட்டியிருக்காரு. ஒரு பிடபிள்யூ அமைச்சராக 10 வருஷத்துக்கு மேல இருந்தவர் ஒரு பொய் அபிடவிட் கொடுக்கிறாருன்னா நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல எதுவுமே. எனவே இந்த senthilbalaji வழக்கை வச்சுக்கிட்டு எந்தெந்த அமைச்சர்கள் பேர்ல சொத்து குவிப்பு வழக்கில் கேஸ் ரிவர்ஸ் ஆகி இதுவா இருக்கோ அவர்களெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணணும். பொன்முடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய சைதாப்பேட்டில் இருக்கிற வீடு அரசு நிலத்தை அபகரிச்சு ஃபேக் ஃப்ராடு மோசடியாக ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் போட்டு அதை வந்து தன் மாமியார் வாங்கினதா பண்ணாங்க. அவங்க இறந்துட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதையும் எடுத்துக்கொள்ளணும். அரசு நிலத்தை மீட்கணும். திரு ராஜகண்ணப்பன் அவர்கள் அரசு நிலத்தை இன்னைக்கு 800-900 கோடி ரூபாய் மதிப்பான நிலத்தை கிண்டி இருந்து ஏர்போர்ட் போற இடத்துல கத்திப்பாறையில இருந்து அந்த இடத்துல ஆக்கிரமிச்சு வச்சிட்டு இருக்காரு. அது அரசு நிலம் என 2017 நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. இது போல எத்தனை இடங்கள் அண்ணா அறிவாலயம் இடத்துக்கு OSR கொடுக்கல. 4 நாள் முன்னாடி சட்டமன்றத்தில் OSR நிலங்கள் அரசுக்கு சொந்தம், இது முறையற்று அனுமதி இல்லாத கட்டிடங்கள் இடிக்கப்படும். நாங்க இன்னைக்கு சேப்பாக்கம் ஸ்டேடியம் அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டது, இடிக்கப்பட வேண்டும்னு உச்சநீதிமன்றம் சொன்னது. இடிக்கப்படாமல் அதுக்கு வந்து கருணாநிதி ஸ்டாண்டுன்னு முறை செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் உச்ச நீதிமன்றத்துக்கு விரோதமானது. எனவே senthilbalaji ராஜினாமா எந்த காரணத்துக்கு செய்தாரோ அதே காரணத்தை அப்ளை செய்தால் இந்த ஸ்டாலினுடைய ஆட்சியில் உள்ள 8 அல்லது 9 அமைச்சர்கள் இன்னைக்கு தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இதுதான் என்னுடைய பார்வை.